அமெரிக்காவின் பழமைவாத ஆர்வலர் Charlie Kirk சுட்டுக் கொல்லப்பட்டார். 31 வயதான செல்வாக்கு மிகுந்த டிரம்பின் கூட்டாளியுமான Charlie Kirk Utah பல்கலைக்கழகத்தில் நூற்றுக்கணக்கான மக்கள் மத்தியில் பேசிக்கொண்டிருந்த போது அவருக்கு அருகாமையில் இருந்தே அவர் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டிருக்கின்றது. அவர் பேசுவதையும் துப்பாக்கிச் சூடு நடப்படுவதையும் மக்கள் பதறி ஓடுவதனையும் வீடியோ உங்களுக்கு இங்கு காட்டுகின்றது. அவர் சுட்டுக் கொல்லப்பட்ட பின்னர் அவரை மருத்துவமனைக்கு கொண்டு சென்றபோது அந்த மருத்துவமனையில் அவர் இறந்துவிட்டதாக அறிவிக்கப்பட்டது. இந்த குறிப்பிட்ட நிகழ்வு அனைவரையும் அதிர்ச்சியில் ஏற்படுத்தியிருப்பதாக சார்லி கிர்க்கின் நெருங்கிய கூட்டாளிகள் தெரிவித்திருக்கின்றார்கள்.